அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆவி, ஆத்மா, ஆன்மா பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நாள்தோறும் தொடர்ந்து பார்த்து வாருங்கள். மனிதனுக்குள்ளே இருக்கின்ற ஆன்மா, ஜீவன், ஆத்மா மனித இறப்புக்கு பின்னால் அது எங்கே செல்கிறது, எந்த உலகில் அது வாழ்கிறது, மறுபடியும் அது பூமிக்கு வந்து மறுபிறப்பு எப்படி எடுக்கிறது, இந்த பல்வேறு பிறவிகளுக்கு காரணமாக இருப்பது எது? மனிதன் தெய்வத்தோடு போய் சேருவது, கலப்பது, கரைந்து போவது எப்போது? மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்வது எப்போது? மீண்டும் மனிதனாக பிறப்பெடுக்காத நிலை வருவது எப்போது? இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? என்னோடு தொடர்ந்து நாள்தோறும் இந்த வீடியோவை பார்த்தவாறு வாருங்கள். பல்வேறு விஷயங்கள், ரகசியங்கள், சூட்சுமங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு அன்பர், குருஜி, என்னுடைய வீட்டில் என்னுடைய தகப்பனார் இறந்து சில மாதங்கள் தான் ஆகிறது. ஆனால் என் வீட்டில் ஏதோ சில அரூபமான விஷயங்கள் நடக்கிறது, என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இப்படி பல பேர் என்னோடு தொடர்பு கொண்டு, என்னுடைய தாயார் இறந்து சில மாதங்கள் ஆகிறது, என்னுடைய மனைவி இறந்து சில மாதங்கள் ஆகிறது, என்னுடைய கணவன் இறந்து சில மாதங்கள் ஆகிறது, என்னுடைய குழந்தை இறந்து சில மாதங்கள் ஆகிறது, எங்களுடைய வீட்டில் சில நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அது என்னவென்று எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை பற்றி தெளிவாக கூற முடியுமா என்று பலர் பலவிதமான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். உங்கள் வீட்டில் இறந்து போனவர் யாராக இருந்தாலும் அவர் உங்கள் மீது அதீதமான அன்பு, அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருந்தால், நீங்கள் அவர் மீது அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் வைத்திருந்தால், அவர் இறந்து போயிருந்தால் அவர் உங்களை விட்டு அவ்வளவு சீக்கிரத்தில் மேலுலகம் செல்ல மாட்டார். அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். அவர் சில காலங்கள், சில மாதங்கள் உங்களோடவே தான் வாழ்ந்து வருவார். என்ன தூள உடல் இருக்காது, சூக்கும உடல் அவருக்கு இருக்கும். இந்த சூக்கும உடலை பார்க்கின்ற அளவிற்கு உங்களுடைய கண் பார்வையில் அந்த ஆற்றல் இருக்காது, அவ்வளவுதான். மற்றபடி அந்த சூக்கும உருவம் உங்கள் வீட்டிற்குள்ளேதான், உங்களோடவே தான் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை பல நாடுகளில் பல்வேறு ஆராய்ச்சிகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது கதை அல்ல, கற்பனை அல்ல, நிசமான ஒன்று. எப்படி அவர் உங்களோடு தான் இருக்கிறார் என்பதை சில அறிகுறிகள் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் கனவில் அவர்கள் வருகிறார்களா? அப்படி என்றால் அவர்கள் உங்களோடவே உங்கள் வீட்டிலேயே வாழ்ந்து வருகிறார்கள் என்பது நிச்சயம். இது ஒரு அறிகுறி. இரண்டாவது, உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தனியாக உட்கார்ந்திருப்பீர்கள், யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் உங்களுடைய முதுகு பகுதியில் யாரோ தட்டி உங்களை அழைப்பது போல ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டால் திரும்பி பார்த்தால் யாரும் இருக்க மாட்டார்கள். உங்களோடு பேசுவது போல ஒரு குரல் கேட்கும், அவர் குரல் தான். அந்த குரல் உங்களை தவிர வேற யாருக்கும் அது கேட்காது. எங்கிருந்து இந்த குரல் வருகிறது என்றால், அவர் வாழ்ந்த போது அவர் அதிகமாக பயன்படுத்திய அந்த படுக்கை அறையிலிருந்து உங்களுக்கு அந்த குரல் வருகிறது. இல்ல பின்னாடி இருந்து அவர் கூப்பிடுகிறார். உங்களை எப்படி வாழ்ந்த போது கூப்பிட்டாரோ அதே போல கூப்பிடுகிறார். திரும்பி பார்த்தா யாரும் இல்லை.
யாரோ என்னை தட்டி அழைப்பது போல இருக்கிறது, யாரோ குரல் கொடுத்து கூப்பிடுவது போல இருக்கிறது, ஆனா அது அவர் குரல் தான் என்றால் அவர் உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்பதற்குண்டான இரண்டாவது அறிகுறி. அவர் வாழ்ந்த அறையில், அந்த படுக்கை அறையில் நீங்கள் உள்ளே நுழையும் போது ஒரு நறுமண வாசனை அடிக்க ஆரம்பித்தால் அந்த ஆன்மா அங்கேதான் இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இது மூன்றாவது அறிகுறி. நான்காவது, அவர் பயன்படுத்திய பொருள்கள் அவர் வைத்த இடத்தில் இருப்பதை எடுத்து நீங்கள் அதை எடுத்து மாத்தி கித்தி வச்சீங்கன்னா, அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அவர் வாழும்போது பயன்படுத்திய பொருட்கள், அதை நீங்க ஏதோ கவனக்குறைவாக வேறு இடத்துல மாத்தி வைக்கிறீங்க. ஆனா கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் மறுபடியும் அதே இடத்தில் போய் இருக்கிறது. அது உடையா இருக்கலாம், அவர் பயன்படுத்திய பொருளாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை நீங்க மாத்தி வைக்கிறீங்க, ஆனா மறுபடியும் அந்த பொருள் அந்த இடத்திலேயே போய் இருக்குது. அண்ணா அவர் இருக்கிறார் என்பதற்குண்டான அறிகுறி. இது நாலாவது. சத்தங்கள், இரவுல பாத்ரூம் திறக்கிற சத்தம், சமையல் அறையை திறக்கிற சத்தம், படுக்கறை கதவு திறக்கிற சத்தம், இல்லை ஏதோ பொருட்கள் உருளுவது போன்ற சத்தம். போய் பார்த்தீங்கன்னா, விளக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அங்க யாருமே இல்லை. ஒருவேளை பூனை வந்திருக்கலாம், கீழே தள்ளி இருக்கலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா பூனையும் இல்லை. ஆனா இது நாள்தோறும் நடைபெறுகிறது. உங்களுக்கு பயம் வருது, யாருமே இல்லை, திறக்கிறாங்க, சத்தம் கேட்குது, கதவு திறந்து மூடுகிற சத்தம் கேட்குது அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டாம். அவர் உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்பதற்கு ஐந்தாவது அறிகுறி அது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வீட்டுக்குள்ள போயினே இருப்பீங்க, உங்களை யாரோ கடந்து போகும்போது ஒரு உள்ளுணர்வு திடீரென்று உங்க உடல் குளிர்ச்சியாக மாறுகிறது. அடுத்த நிமிடம் அந்த உருவம் கடந்து போன பிற்பாடு உங்கள் உடல் வெப்பத்திற்கு வருகிறது. அப்ப அவர் உங்களை கடந்து போயிருக்கிறார் என்று அர்த்தம். அப்ப அவர் இருக்கிறார். அவர் வாழ்ந்த அந்த படுக்கை அறையில் நீங்கள் உள்ள போனீங்கன்னா ஒரு ஏசி ஒரு 10 மணி நேரம் ஓடி இருந்தா எப்படி குளிர்ச்சியா இருக்குமோ அது போல திடீரென்று குளிர்ச்சியாக இருந்தால் நீங்க அந்த அறைக்குள்ள போறீங்க, கதவு திறந்ததும் ஜில்னஸ். அப்போ நீங்க ஏசி போடல, ஆனா அந்த ஜில்னஸ் இருக்குது, அப்போ அவர் இருக்கிறார் என்று அர்த்தம். இது ஒரு அறிகுறி. மேலும் உங்கள் மனம் ஒரு சந்தோஷமா இருக்குது, அமைதியா இருக்குது, ஆனந்தமா இருக்குது. இது வரைக்கும் நீங்க அதை அனுபவிக்கல. சில நிமிடங்கள் இருக்குது, மறுபடியும் மாறுது. அப்படின்னா உங்க பக்கத்தில் அவர் அமர்ந்திருந்தார் இவ்வளவு நேரம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பயமோ அச்சமோ கவலையோ இருக்குதுன்னா அப்போ அந்த ஆன்மா பக்கத்துல இருந்தது. இது என்னங்க ரெண்டு விதமா வருதுன்னா, உங்களுக்கு சந்தோஷம் ஆனந்தம் இருந்ததுன்னா அது நல்ல ஆன்மா. பயம் அச்சம் உங்களுக்கு வந்ததுன்னா அது தீய ஆன்மா. ஆன்மாக்கள் இரண்டு வகை உண்டு. அது உங்க வீட்டில் இருந்த ஒரு நல்ல ஆன்மாவா தீய ஆன்மாவா என்பதை நீங்க இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். உங்க வீட்டுல ஒரு கடிகாரம் இருக்குது, அவர் எப்போது இறந்தார் அந்த நேரத்திலேயே அந்த கடிகாரம் நிக்குது. நீங்க கடிகாரத்தை பாக்குறீங்க, செல்லு நல்லா இருக்குது, திரும்ப கடிகாரத்தை நேரத்தை மாத்தி வைக்கிறீங்க, அடுத்த நாள் பார்த்தா மறுபடியும் அதே நேரத்துக்கு வந்து நிக்குது. நீங்களும் தொடர்ச்சியா புது செல்லை மாற்றுறீங்க, திரும்ப நேரத்தை மாத்தி வைக்கிறீங்க, திரும்ப பாத்தீங்கன்னா கடிகாரம் அதே இடத்துல நிக்குது. அப்போ அவர் இருக்கிறார், அந்த ஆன்மா ஆத்மா அங்கேயே இருக்கிறது. சரி, வீட்டுல விளக்குகள், குறிப்பா அவர் வாழ்ந்த அந்த படுக்கை அறையில் இருக்கின்ற விளக்குகள் அணைந்து அணைந்து எரிகிறது. ஒருவேளை வோல்டேஜ் கம்மியா இருக்குமோ, மற்ற அறையில எல்லாம் நல்லா இருக்கு, அந்த அறையில மட்டும் அது போல இருக்குது, ஒருவேளை பல்பு சரியில்லையோ என்று நீங்க மாத்தினீங்கன்னா புது பல்பும் அதே போலதான். இந்த ஆன்மா அந்த இடத்துல இருக்கும்போது மின்சாரத்தோடு அது தொடர்பு கொள்ளும் போது, இல்ல அந்த ஆன்மாவனுடைய ஆத்மாவனுடைய சக்தி அதிகமாக இருக்கும்போது மின்சார ஓட்டம் கூட தடைப்படுகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது நடக்குமா? இது ப்ரூஃப் வெளிநாடுகளில் இது நிஜம் என்பதை நிரூபித்து இருக்கிறார்கள். இது ஒரு அறிகுறி உங்களுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ரொம்ப விசுவாசமா இருக்கிற அந்த மிருகங்கள் வளர்த்து வரீங்கன்னு வச்சுங்க, யானையோ இது ஒரு பூனையோ ஒரு நாயோ நீங்க வளர்த்து வந்தீங்க அந்த வீட்டுல அப்படின்னா, அது ஒரு குறிப்பிட்ட அவர் வாழ்ந்த இடத்தை பொறுத்து, இல்ல அந்த வீட்டுல எங்கேயோ ஒரு மூலையை பார்த்து அதை குலைத்து கொண்டே இருந்தால், அங்க யாரும் இல்லை, ஏன் குலைக்கிற நம்ம சத்தம் போடுவோம். ஆனா இந்த பூனை நாய் குதிரை போன்ற கண்களுக்கு ஆன்மா தெரியும்.
அப்போ அந்த இடத்துல அவர் நின்று கொண்டிருக்கிறார். அதை பார்த்து அது குலைக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுவும் ஒரு அறிகுறி. இப்படி உங்க எதிரில் திடீர்னு ஒரு புகை போன்ற ஒரு வெண்மை உருவம் தோன்றி மாறுகிறது. ஆனா உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாகுது, எங்க இந்த உருவம் எப்ப வந்தது? இந்த கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள்ள அந்த உருவம் உங்க எதிரில் கிராஸ் ஆகி போகுது. ஆனா அந்த அறைக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. அதுவும் ஒரு அறிகுறி. அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, உலாவிக் கொண்டிருக்கிறார். சரி, ஒரு புகைப்படம் எடுக்கிறீர்கள், வீட்டுக்குள்ள நடக்கிற ஏதோ ஒரு விசேஷ நிகழ்ச்சி, அதுல எல்லாரும் உட்கார்ந்து புகைப்படம் எடுக்கிறீங்கன்னா அந்த புகைப்படத்தில் ஒரு சூட்சுமமான உருவம் ஒன்று தெரிந்தால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது. இது பல புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு வெளிநாடுகளில் புத்தகங்களிலேயே வெளியே வந்திருக்கிறது. அது நெட்ல போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும். ஒரு 2 பேர் உட்காந்துக்கிறாங்க, அவர் பின்னாடி அந்த உருவம் நிற்கிறது, புகைப்பட கருவியில் அது விழுகிறது. இது ஒரு அறிகுறி. நீங்க முகம் பார்க்குற கண்ணாடியில நீங்க போய் நின்று பாக்குறீங்க, உங்க அந்த ஆன்மா போன்ற உருவம் பின்னாடி நின்னுதுன்னா அது பார்த்து பயந்துராதீங்க. அவர்தான், யார் இறந்து போனாரோ அவர் இருக்கிறார். அப்போ அவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இப்படி பல்வேறு அறிகுறிகள் மூலமாக அந்த ஆன்மா உங்க வீட்டில் தான் இருக்கிறது. இதையெல்லாம் இந்த சில அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்தா இதனாக நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் உங்கள் மீது வைத்த உயிருக்குயிரான அன்பு மூலமாக, பாசத்தின் மூலமாக, நேசத்தின் மூலமாக அவர் உங்களோடவே வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு, ஒரு பற்றுதலோடு அவர் அந்த இடத்தில் சில குறிப்பிட்ட நாட்களுக்கு, குறிப்பிட்ட மாதங்களுக்கு அவர் வாழ்வார். அதற்கப்பால் அவர் மனம் அமைதி அடைந்த பிற்பாடு அந்த இடத்தை விட்டு அவர் மேலுலகம் நோக்கி செல்வார். இதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் உண்மையா? உண்மைத்தான் என்பதை ஆவி உலக ஆராய்ச்சிகள் பல்வேறு நாடுகளில், பல்வேறு இடங்களில், பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து அது பல லட்சம் புத்தகங்களாக இன்று உலகம் பூராக வெளிவந்திருக்கிறது என்பதை நம்புங்கள். உங்களுக்கு பாசத்திற்குரியவர் இறந்து போனாலும் கூட உங்களோடு சில மாதங்கள் வாழ்ந்து வருகிறார் என்பது சந்தோஷமான ஒரு செய்தி தானே. புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.